அதான் ஃபாரின் ஸ்டைலில் இருக்குது ஆக்சுவலி.
இப்போ 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டேன். இப்போ போய் நான் ஆர்டர் பார்க்க போகிறேன். அவ்வளோதான், வேலையை பார்க்கணும், அவ்வளோதான்.
கொளுத்தும் வெயிலிலும் கொட்டி தீர்க்கும் கனமழையிலும் கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய டெலிவரி நபர்களுக்காக டி நகர்ல அமைக்கப்பட்டிருக்கு குழு குழு அறை. 600 சதுரடி பரப்பளவுல கழிவறை வசதி, குடிநீர், செல்போன் சார்ஜ் செய்யும் வசதின்னு பல வசதிகளோட இது அமைக்கப்பட்டிருக்கு. ஒரே நேரத்துல 25 பேர் அமரக்கூடிய வசதியும் 20 இருசக்கர வாகனங்கள் நிறுத்தக்கூடிய பார்க்கிங் வசதியும் செய்யப்பட்டிருக்கு. வாங்க இதை பத்தி டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம்.
காலிலேருந்து வெயிலே அலைஞ்சிட்டு இருக்கோமா, இப்போ வந்து உட்காந்தோமா கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா எங்கேயாவது ஏசி ரெஸ்டாரண்ட் போகிற மாதிரி தான் உட்கார முடியும். இல்லாட்டி இங்கே மாதிரி இந்த இடத்துல வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இது நல்ல ஐடியா ஆக்சுவலி. பட் இது வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். அண்ட் ஆல்சோ இது மாதிரி நிறைய பிளேஸில் வரணும், வந்தால் நல்லாயிருக்கும்.
Chennai மாதிரியான மிகப்பெரிய மெட்ரோ நகரங்கள்ல உணவு டெலிவரி அப்படின்றது 24 மணி நேரமும் நடந்துட்டு வருது. Swiggy, Zomato போன்ற உணவு டெலிவரி ஆப் மூலமா டெலிவரி செய்யக்கூடிய நபர்கள் வெயில், மழை, இரவு பகல் பார்க்காம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வராங்க. எப்படிப்பட்ட டிராபிக்கா இருந்தாலும் உணவை சரியான நேரத்துக்கு டெலிவரி செய்யணும் அப்படின்னு சொல்லி கடுமையா உழைக்கக்கூடிய இவங்களுக்காக தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்த செஞ்சுட்டு வருது. அதுதான் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்துல நல்லா சில்லுன்னு ஓய்வெடுக்கிறதுக்காக ஏசி ஓய்வறைகளை Chennai மாநகர் முழுக்க அங்கங்க ஏற்பாடு செஞ்சுட்டு வருது. முதற்கட்டமா Chennai அண்ணா நகர்ல இந்த ஏசி அறையானது திறக்கப்பட்ட நிலையில இப்போ Chennai T நகர்லயும் இந்த ஏசி அறையானது திறக்கப்பட்டிருக்கு.
வெயில் டைம் மதியானம் இந்த 2 to 3 வெயில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது இப்போ ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுக்கும்போது நல்லா சில்லுன்னு இருக்குது. ரெஸ்ட் ரூமு, சார்ஜிங் பாயிண்ட் எல்லாமே உள்ளே இருக்குது. ஒன்றும் ஃபெசிலிட்டி சூப்பராக இருக்குது. ரெஸ்ட் ரூம் கூட, ரெஸ்ட் ரூம் தான் எங்களுக்கு அடிக்கடி இடம் கிடைக்காது. இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இன்னும் நிறைய இடத்துல இருக்கும்போது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ இங்கே ஒன்று இருக்குது, இன்னும் நிறைய இடத்துல கிடைச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். நல்ல எல்லா இடத்துலையும்.
முதல்ல வந்து அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு உள்ளே வரக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து அவங்க ஃபுட்டு எதுவும் கொண்டு வந்து இங்கே சாப்பிடக்கூடாது. அவங்க வரலாம், ரெஸ்ட் எடுக்கலாம், ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அவங்க சார்ஜர் போட்டுக்கலாம். அவங்க சார்ஜு நான் வந்து அவங்க வந்தாங்கன்னா அவங்க என்ட்ரி, அவங்களுடைய பேர், அவங்க ஐடி நம்பரு, அவங்களுடைய டைமிங் எல்லாம் ப்ரூஃப் இது ரெடி பண்ணிவிட்டு கையெழுத்து வாங்கிட்டு அவங்கள நான் அலோவ் பண்ணணும்.
600 சதுரடி பரப்பளவுல ஓய்வறை, 20 அடி நீளம், 10 அடி அகலத்துல கழிவறை, குடிநீர், செல்போன் சார்ஜ் செய்யக்கூடிய வசதிகள் இங்க இருக்காம். 25 பேர் ஒரே நேரத்துல பயன்படுத்த முடியுமாம். அது மட்டும் இல்லாம 20 இருசக்கர வாகனங்கள் வரைக்கும் பார்க்கிங் செய்யக்கூடிய வசதியும் இருக்கிறதா சொல்லப்படுது.
அதான் ஃபாரின் ஸ்டைலில் இருக்குது ஆக்சுவலி. இது மாதிரி நிறைய இம்ப்ரூவ் பண்ணணும். அந்த மாதிரி ப்ளஸ் லேடிஸ்க்கு செப்பரேட்டாக கொண்டு வரணும். இங்கே ஒரே இடத்துல வைக்காமல் அந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சின்ன சில் பண்ணுற மாதிரி இருக்குது, எங்களுக்கு ஜாலியாக இருக்குது. எல்லா ரைடர்ஸ்க்கு எல்லாருமே கொஞ்சம் ஏசி ஓட்டிகிட்டு இருக்கு, பிரச்சனை இல்லை. அடிக்கிற வெயிலுக்கு உள்ளே ஒரு 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டா வெளியே வந்து ஃப்ரெஷ்ஷாக வேலை செய்கிற மாதிரி இருக்குது.
எல்லா இடத்துலையும் ஓப்பன் பண்ணால் நல்லது தான். ஏன்னா ஒவ்வொரு இடத்துல நம்ம ஒரு இடத்து மாதிரி இருப்போம். ஏன்னா அங்கே இங்கேயுமா போகிற மாதிரி இருக்கும், எங்கிட்ட இருக்க முடியாதுல்ல. ஏன்னா அது தேடி தேடி வர முடியாதுல்ல, ஒரே இடத்துல இருந்தா நல்லா.
குறிப்பா உணவு டெலிவரி செய்யக்கூடிய வேலையில 10% பெண்களும் ஈடுபட்டுட்டு வராங்க. கண்டிப்பா இந்த ஓய்வறையானது பெண்களுக்கு ரொம்பவே உதவிகரமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வசதி கொண்ட இந்த அறைய உணவு டெலிவரி செய்யக்கூடிய நபர்களுக்கு தமிழக அரசு திறந்து வச்சதுக்கு உணவு டெலிவரி செய்யக்கூடிய ஊழியர்கள், பொதுமக்கள் மிகுந்த வரவேற்பு அளிச்சிருக்காங்க. இது ஒரு சிறந்த திட்டம் தான். ஆனா அரசு இதை முறையா மெயின்டைன் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு காட்சி பொருளாதான் இருக்கும் அப்படின்னும் மக்கள் சிலர் கருத்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க.
பீப்புள் அது எப்பவும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நீங்கள், அதுவும் வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ அதுவும் ப்ராப்பராக நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ ஒரு 2 பேர் லேடிஸ் வந்துட்டாங்க அப்படின்னா இந்த ஜென்ஸோட நடத்தையை பார்ப்போம். அவங்க சரிப்பட்டு வரலன்னா அவங்களுக்கு வந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுத்து எங்கள் சாருக்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்கு தேவையானது என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவோம்.
இது Chennai வந்து ஒரு சின்ன ஊர் கிடையாது, பெரிய ப்ராடு இது. அதனால் நிறைய இடத்துல இது மாதிரி வச்சிங்கன்னா நல்லா பயனுள்ளதாக இருக்கும்.
இவங்க சொன்னது போலயே அரசு இதை முறையா பராமரிச்சா கண்டிப்பா இவங்களுக்கு பயனுள்ளதா அமையும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டேன். இப்போ போய் நான் ஆர்டர் பார்க்க போகிறேன். அவ்வளோதான், வேலையை பார்க்கணும், அவ்வளோதான்.
Subscribe to Oneindia and never miss an update.